வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கே.கே.நகரில்தமிழ்நாடுஅரசுவீட்டுவசதிமற்றும்நகர்ப்புறவளர்ச்சித்துறைதமிழ்நாடுவீட்டுவசதிவாரியத்தின்மூலம்சொந்தவீடுகட்டும்திட்டத்தின்கீழ்ரூ. 51கோடியே 39 லட்சத்தில் 120 அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழாவினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். உடன் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் க. முத்துசாமி, தலைமை செயலாளர் நா. முருகானந்தம், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை கூடுதல் தலைமை செயலாளர் திருமதி. காகர்லா உஷா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் தலைவர் எஸ். பூச்சிமுருகன், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மேலாண்மை இயக்குனர் டாக்டர் ஜி.எஸ். சமீரன் இருந்தனர். மேலும் இந்நிகழ்வில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம்.வி. பிரபாகர் ராஜா, 136வது வார்டு மாமன்ற உறுப்பினர் நிலவேணி துரைராஜ், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய கே.கே. நகர் அலுவலகத்தின் உதவி பொறியாளர் நித்யா, மேற்பார்வை பொறியாளர் ராமகிருஷ்ணன், உதவி செயற் பொறியாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் பயனாளிகள் இருந்தனர்.